அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினாரோடும் திருவினாரோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்ப்போமே. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசிரியர் உயர்திரு புரோடமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு ஜாதகத்தில் நட்சத்திர புள்ளிகளாக வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. அதாவது அவங்க கட்டின ஒரு வீடை வந்து விற்றுருக்காங்க. அது ஏன் அந்த செயல் நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய அட்சய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனம் போகுது. சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படிங்கிற தனுசு லக்ன புள்ளி வந்து உத்திராட 1 இருக்குது. 1972 செப்டம்பரில் பிறந்திருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது மிதுனத்தில் போகுது, மிருகசீரிஷம் 4 போகுது. அப்புறம் மிருகசீரிஷம் 4 அப்புறம் நம்முடைய செவ்வாய். சரிங்களா? செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த அட்சய லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 6 அப்படிங்கிறதும் இந்த 11 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களும் கொண்டவர். சரிங்களா? இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே அட்சய லக்னம் மிருகசீரிஷம் 3ன்னு போகும் பார்த்தீங்களா? அதாவது மிருகசீரிஷம் 3 போவதற்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து மிருகசீரிஷம் 1, மிருகசீரிஷம் 2 அப்படின்னு போகும் பார்த்தீங்களா? அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு நம்மளுடைய உதாரணமாக இந்த, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த ஏஎல்பி போகிறப்ப செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்னா 7 12 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர் வந்துடுவார். சரிங்களா? இப்போ அப்படி இருக்கிறனால இந்த 12 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றதுனால செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு மனைகள் சார்ந்த சுப விரயச்செலவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. 7 அப்படிங்கிறதும் 12 அப்படிங்கிறது இருக்கிறனால நமக்கு வந்து ஒரு சுப விரயங்கள், வீடு கட்டுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து இயக்கங்கள் வந்து இயங்கி போய்ட்டுருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் மிருகசீரிஷம் 1, மிருகசீரிஷம் 2 அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு வந்து நல்ல நிகழ்வுகள் நிகழக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறனால ஜாதகர் வந்து கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா மிருகசீரிஷம் 3 முடிஞ்சு மிருகசீரிஷம் 4 அப்படின்னு வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த 3ஆம் இடத்துல இருக்கிறார். யார்? நம்ம செவ்வாய். இது போக பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிற 3ஆம் ஆதிபத்தியம் பெற்ற நம்ம சூரிய மகாதேவர் 3ஆம் இடத்துல விட்டிருக்கிறார். சரிங்களா?
அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த சொத்தை விற்றாங்க அப்படின்னு பார்க்குறப்ப, சொத்து அப்படின்னோம்னா நம்ம ஆசிரியர் உயர் திரு புதோடமூர்த்தி என்ன சொல்கிறாங்க, இந்த 4ஆம் பாகத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த 4ஆம் வீடு யாருடைய வீடு? புதனுடைய வீடு. இந்த புதன் எப்படி இருக்காரு? இந்த 4ஆம் பாகத்திற்கு 11 அப்படின்னு வருவார். அதாவது இங்கேருந்து 1 2 3 அப்படின்னு நம்ம அப்படியே எண்ணிக்கிட்டே போனோம்னா இந்த ஸ்தானம் வந்து 11ஆம் வீடு ஆகிடும். அப்படின்னா 4ங்கிற சொத்துக்கள் ஜாதகருக்கு 2ங்கிற வருமானங்கிற இடத்துல இருக்குது, நல்ல ஸ்தானமாக இருக்குது. ஆனாங்க என்ன நடந்துருதுன்னா, ஜாதகர் வந்து தன்னுடைய கடன் சூழ்நிலைக்காக சொத்தை வந்து விரயம் பண்ணுறாரு. ஏன் விரயம் பண்ணுறாரு? மிருகசீரிஷம் 3 போகிறப்ப அவங்க வந்து விரயம் பண்ணுறாங்க. சரிங்களா? ஏன் அந்த செயல் நடக்குது அப்படின்னோம்னா, 6 அப்படிங்கிற கடன் ஸ்தானாதிபதியாக இருக்கிறவர் செவ்வாய். இந்த 6ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய 3வது ஸ்தானம் ஆகிடும். சரிங்களா? அப்படின்னா ஜாதகர் இதற்கு முன்னாடி ஒரு வீடு சார்ந்த விரைய செலவுகள் செய்யும் பொழுது இப்போ என்ன இருக்குது அப்படின்னோம்னா, அந்த வீட்டின் பேரில் கடன் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் அந்த கடன் சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகருக்கு இருக்கிறதுனால ஜாதகர் தற்சமயம் 3ஆம் இடத்துல சூரிய பகவான் இருப்பதனாலையும் செவ்வாயோட இணைந்து இருப்பதனாலையும் ஜாதகர் இந்த சொத்துக்களை வந்து விற்கிறங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். சரிங்களா? அப்படி இருக்கனால சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் 4க்கு இது வந்து 12ஆம் வீடு, 4க்கு இது வந்து 12, 4க்கு 2ங்கிறது இது. சரிங்களா? 4க்கு 12ங்கிறது வந்து இந்த ஸ்தானம். சரிங்களா? அப்படின்னா 4 அப்படிங்கிற சொத்து சுகங்கள் விரயப்படுகின்றன அப்படின்னு புரியும். ஏன் இந்த விரய செலவு நடக்குது அப்படின்னா, முக்கியமான ஆள் இன்னொரு ஆள் இருக்கார். யார் அப்படின்னோம்னா, இந்த அட்சய லக்னத்திற்கு நம்ம என்ன சொல்கிறோம், 8 அப்படிங்கிற அட்டமாதிபதியாக இருக்கிறவர் யார் அப்படின்னா நம்மளுடைய சனி பகவான். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இந்த அட்சய லக்னத்திற்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இங்கே என்ன ஆயிடுதுன்னா, எதிர்பாராத 8னா எதிர்பாராத நஷ்டங்கள் விரயங்கள் அப்படின்னு எடுக்கலாமா? இது எங்கே வருது? 12ங்கிற இடத்துல இருந்து இருக்குது. அட்சய லக்னத்துக்கு 12. அப்படின்னா 8ங்கிறது எதிர்பாராத திடீர் தண்டனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படின்னா எதிர்பாராத திடீர் விரய செலவுகள் அப்படின்னு ஜாதகருக்கு ஆட்படணும் அப்படின்னால உங்களுக்கு ஏற்கனவே கடன் சார்ந்த அழுத்தங்கள் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னால ஜாதகர் தன்னுடைய சொத்தை வித்துடுறாரு. ஆனால் கண் பார்வைக்கு எப்படி இருக்கிறாங்க? 3ஆம் இடத்துல சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறாரு, தன் வீட்டில் இருக்கிறாரு. அதே மாதிரி 4ஆம் அதிபதி யார்? புதன். எங்கே இருக்காரு? 4க்கு 11ங்கிற நல்ல இடத்துல இருக்கிறாங்க. எப்படி கண் பார்வைக்கு நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட இயக்கங்கள் எப்படி போகுது? முன்னர் செய்த நல்வினை தீவினை அடுத்தடுத்த நட்சத்திர புள்ளிகள் இயங்கும் பொழுது ஜாதகருக்கு பாதிக்கும் விதமாக வந்தடையுது. சரிங்களா? அப்படின்னா இந்த உடைபட்ட நட்சத்திரங்களாக முக்கியமாக இந்த மிருகசீரிசம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள் போகும் பொழுதும், நம்மளுடைய குருமாட நட்சத்திரங்கள் இவைகளே உடைப்பட்ட நட்சத்திரங்களாக இயங்கும் பொழுதும், சூரியமாட நட்சத்திரங்கள் இதெல்லாம் உடைப்பட்ட நட்சத்திரங்கள். இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் நம்மளுக்கு வந்து நட்சத்திர புள்ளிகளாக இருக்கும் பொழுது ஜாதகர்கள் அந்த லக்னங்கள் மாறும் பொழுது அந்த கிரகங்களின் ஆதிபத்தியங்களுக்கு தக்க ஒரு சில தடங்கல்களை வந்து சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம உணர முடியுது. சரிங்களா? அப்படின்னா கண் பார்வைக்கு 4 அப்படிங்கிற சொத்து சுகஸ்தானாதிபதியாக இருக்கிற புதன் பகவான் 4க்கு 11 அப்படிங்கிற இரண்டாம் இடத்துல வருமானம் தருகின்ற இடத்துல இருந்தாலும் ஜாதகர் தன் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சொத்துக்களை வந்து விரயம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து இலகுவாக உணரக்கூடிய அற்புதமான ஜோதிட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோதிட முறை அப்படிங்கிறதையும், இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு புரோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த பெருமக்களுக்கும் இந்த தருணத்தை நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் இப்படி எளிய வீடியோஸ் நிறையா வரும், சிம்பிள். சரிங்களா? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.